வணக்கம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு, முருகனிடம் நாம் வேண்டிய வரங்களை பெறுவதற்கும் பலவிதமான மந்திரங்களும் பதிகங்களும் உள்ளன. ஆனால் இந்த மந்திரம் மட்டும் முருகப்பெருமானின் தரிசனத்தையே நமக்கு பெற்றுத்தரும் அற்புத பதிகமாகும். முருகப்பெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த பதிகங்களில் ஒன்றுதான் பகை கடிதல். இதன் பெயரை கேட்டதும் நமக்கு பகையையோ அல்லது எதிரிகளை வெல்வதற்கு படிக்க வேண்டிய பாடல் என்றுதான் தோன்றும். இப்பாடல் எதிரிகளை வெல்வதற்கு மட்டுமல்ல, முருகப்பெருமானையே நேரில் வரவழைக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த பதிகமாகும். பாம்பன் சுவாமிகளின் பதிகங்கள் பலவும் மந்திரக்கட்டாக பல எந்திரங்களை உள்ளடக்கியதாக இயற்றியிருப்பார். இவரின் பாடலுக்கு சக்தி மிகவும் அதிகம். இவர் இயற்றிய சஸ்திரபந்தம், ரதபந்தம், கமலபந்தம், மயூரபந்தம், சதுரங்க பந்தம் போன்று பகை கடிதலும் மந்திர சொற்களால் உருவாக்கப்பட்டது. முருகப்பெருமானை நேரில் அழைத்து வரும்படி அவரது வாகனமான மயிலிடம் சொல்லுவதாக இந்த பாடல்களை பாம்பன் சுவாமிகள் அமைத்துள்ளார். இப்பதிகத்தை எவர் ஒருவர் நெற்றியில் திருநீறு பூசி பக்தி சிரத்தையுடன் காலை மாலை என்று இருவேளையும் படிக்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் மயில் மீது வந்து காட்சி தருவார். எந்த பகையையும் அவர்கள் எளிதில் வெல்வர் என்பது பாம்பன் சுவாமிகளின் வாக்கு. இதை படிக்க முடியாவிட்டாலும் கேட்டு இதன் பலனை பெற்று முருகப்பெருமான் மயில் மீது வந்து அருளும் தரிசனத்தை பெறுவோமாக. அப்பாடலை சிந்திப்போம். திருவளர் சுடருருவை சிவைகரம் அமருருவை கருமறை புகழுருவை கரவர்கள் தொழுமுருவே இருள் தபு மொழியுருவே என நினை எனதெதிரே குருகுகன் முதன் மயிலே கொணர்தியு இறைவனையே. மறை புகழ் இறை முனரை மறை முதல் பகருருவே பொறை மொழியுலகுருவே புனநடை தரும் உருவே இறையில முக உருவே என நினை எனதெதிரே குறை வரு திருமயிலே கொணர்தியு இறைவனையே. இதரர்கள் பலர் பொறவே இவனுரை எனதெதிரே மதிரவி பல என தேர் வளர் சரணிட எனமா சதுரோடு வரும் மயிலே தடவரையசை உறவே குதி தரும் ஒரு மயிலே கொணர்தியு இறைவனை. பவனடை மானுடர் முனை படரூரும் எனதெதிரே நவமணி நுதலணியர் நகை பல மிடரணிமாள் சிவனிய திருமயிலே திடனோடு நொடி வளமே குவலயம் வருமயிலே கொணர்தியு இறைவனை. அழகுரு மலர் முகனே அமரர்கள் பணி குகனே மழ உரு உடையவனே மதினனே பெரியவனே இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குழகது மிளிர் மயிலே கொணதியு இறைவனை.
இணையரு மருமுகனே இதச்சி மருமகனே இனரணி புரள் புயனே என நினை எனதெதிரே. கணபன வர உரமே கலை உர எழுதருமோர் குணமுருகனி மயிலே கொணதியோ இறைவனையே. எளிய என் இறைவ குகா என நினை எனதெதிரே விழி நிகழ் திரள்களை மின்மிளிர் சினை என மிடைவான். பல பல என மினுமா பல சிறை விரிதருநில் குளிர் மணி விழி மயிலே கொணதியோ இறைவனையே. இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல கலமணியே பல பல பதமணியே. கல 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 என கவினோடு வருமயிலே குலவீடு சிகை மயிலே கொணதியோ இறைவனையே. இகலரு சிவகுமாரா என நினை எனதெதிரே சுகமுனிவரர் எழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே. தொகு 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 எனவே சுர நடமிடுமயிலே குகபதி அமர் மயிலே கொணதியோ இறைவனையே. கருணை பெய் கனமுகிலே கடமுனி பணி முதலே கருணைய நரனெனவே அகநினை எனதெதிரே. மறு பலரணி பலவே மறுவிடு கலமயிலே குரு பலகவிர் மயிலே கொணதியோ இறைவனையே. மயிலே கொணர்தி உன் இறைவனையே. இந்த 10 பாடல்களும் மயிலை நோக்கி உன் தலைவனை இங்கு கொண்டு வா என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த பாடலை நம்பிக்கையுடன் படிப்பவருக்கு முருகன் மயில் மீதும் வேலுடனும் வந்து தரிசனம் தருவார் என்பது சத்தியம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.